Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எபேசியர் 5:4. வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். எபேசியர் 5:4. வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று பவுல் அப்போஸ்தலர் சொல்கிறார். நாம் எப்போதும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதே தகுதியும் நீதியுமாய் இருக்கிறது. சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்பட்ட தன்னுடைய சகோதரன் லோத்துவையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் மீட்ட ஆபிரகாமிடம் சோதோமின் ராஜா உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். நம் சத்துருக்கள் நம் கையில் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்றால் ஸ்தோத்திரம் செய்வதே தகும். ஈசாக்குக்கு பெண் கொள்ள சென்ற ஆபிரகாமின் ஊழியக்காரர்களின் பிரயாணத்தை வாய்க்க செய்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். நம்முடைய பிரயாணங்கள் வாய்க்கப்படுவதற்கு ஸ்தோத்திரம் செலுத்துதலே தகும். ரெபெக்காளை காண நேர் வழியாய் நடத்தி வந்த ஆபிரகாமின் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். கர்த்தர் நம்மை நேர் வழியாய் நடத்துவதற்கு அவருக்கு ஸ்தோத்திரம் செய்வதே தகும். எகிப்தியரின் கைக்கும் பார்வோனின் கைக்கும் தப்புவித்து எகிப்தியருடைய கையின் கீழ் இருந்த தம்மை விடுவித்த கர்த்தருக்கு இஸ்ரவேலர்கள் ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். சத்துருவின் கையிலிருந்து நாம் தப்புவிக்கப்பட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதே தகும். கர்த்தர் மோசேயிடம் ஸ்தோத்திர பலியை செலுத்துவீர்களானால் மனப்பூர்வமாய் அதை செலுத்துவீர்களாக என்றார். நாம் கர்த்தருக்கு மனப்பூர்வமாய் ஸ்தோத்திரம் செலுத்துவதே தகும். கர்த்தர் மோசேயிடம், நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய் என்றார். கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த தேசத்துக்காகவும் இதிலிருந்து நாம் நன்கு புசித்து திருப்தியாயிருக்கவும் நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதே தகும். கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுவதும் இன்று கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு விலகுவதும் எங்களுக்கு தூரமாய் இருப்பதாக என்று இஸ்ரவேல் புத்திரர்கள் தேவனை ஸ்தோத்தரித்தார்கள். நாம் கர்த்தரை விட்டு விலகாமல் இருக்க அவரை ஸ்தோத்தரிப்பதே தகும். கர்த்தர் இஸ்ரவேலுக்காக நீதியை சரிக்கட்டதன் நிமித்தம் ஜனங்கள் மனப்பூர்வமாய் தங்களை ஒப்பு கொடுத்ததன் நிமித்தமும் கர்த்தரை ஸ்தோத்தரித்தார்கள். நம்முடைய நீதியை கர்த்தர் சரிக்கட்டுவதற்காக அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துதலே தகும். யோவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணும்படியாய் ரூத்திற்கு தயை செய்த கர்த்தருக்கு நவோமி ஸ்தோத்திரம் செலுத்தினாள். கர்த்தர் நமக்கு தயை செய்யும்படியாய் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதே தகும். விருதாவாய் இரத்தம் சிந்தாமலும் பழி வாங்காமலும் துக்கமும் மன இடரலும் தாவீதுக்கு உண்டாகாமல் அபிகாயிலை சந்திக்க அனுப்பின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு தாவீது ஸ்தோத்திரம் செலுத்தினான். அதே போல தன் நிந்தையின் வழக்கை நாபாலின் கையில் விசாரித்து தம்முடைய அடியானை பொல்லாப்பு செய்யாதபடிக்கு தடுத்த கர்த்தருக்கு தாவீது ஸ்தோத்திரம் செலுத்தினான். இரத்தம் சிந்தாமலும் பழி வாங்காமலும் துக்கமும் மன இடரலும் இல்லாமல் நாம் பொல்லாப்பு செய்யாதபடி நம்முடைய வழக்கை சத்துருவின் கையில் விசாரிக்கிற கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்துதலே தகும். தாவீது என்னுடைய கண்கள் காண இன்றைய தினம் என் சிங்காசனத்தின் மேல் சாலமோனை வீற்றிருக்க செய்த இஸ்ரவேலரின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று ஸ்தோத்திரம் செலுத்தினான். நம்முடைய கண்கள் காண நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதே நமக்கு தகும். சாலமோன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார் என்றான். கர்த்தர் தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நமக்கு நிறைவேற்ற நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பதே நமக்கு தகும். சாலமோன் கர்த்தரை நோக்கி தாம் வாக்குத்தத்தம் பண்ணியபடியெல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலருக்கு இளைப்பாறுதலை அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்றான். நமக்கும் இளைப்பாறுதலை கட்டளையிடுகிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதே நமக்கு தகும். தாவீது சபை அனைத்தின் கண்களுக்கு முன்பாகவும் ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இப்பொழுதும் எங்கள் தேவனே, நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உமது மகிமையுள்ள நாமத்தை துதிக்கிறோம் என்றான். நமக்கும் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மேன்மையையும் பலத்தையும் கொடுக்கிற கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவதே தகும். ராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்பட்டது. அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்தரித்தான். பின்பு தானியேல் சொன்னது, தேவனுடைய நாமத்துக்கு என்னென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது என்றான். கர்த்தர் நமக்கும் தரிசனத்தையும் மறைபொருளையும் ஞானத்தையும் வல்லமையையும் கொடுப்பதற்கு அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதே தகும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்பங்களையும் அந்த மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு தம்முடைய சீசர்களிடத்தில் கொடுத்தார். சீசர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை 7 கூடை நிறைய எடுத்தார்கள். கர்த்தர் நமக்கு கொடுத்ததில் நாம் மீதம் எடுக்க கிருபை செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் நாம் செலுத்துவதே தகும். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஸ்தோத்திரம் செய்வதால் அடைகிற பலன்களை பற்றி அறிகிற நாம் வம்பும் புத்தியீனமான பேச்சுக்கும் பரியாசமும் பேசாமல் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்தலே தகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதினால் கிருபை பெருகும். எனவே எப்பொழுதும் எந்நேரமும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். நன்மையையும் கிருபையையும் பெறுவோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எப்பொழுதும் எந்நேரமும் சதா காலமும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உம்முடைய நன்மைகளையும் கிருபையையும் பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.